சங்கம் வைத்த தமிழுக்கும் சங்க இலக்கணத்துக்கும் முதல் வணக்கம். இலக்கணக் குறிப்பறிதல். தமிழ் இலக்கணம். நாம் பேசும் மொழியைத் திருத்தமாகப் பேசுவதற்கும், எழுதும் மொழியைச் சரியாகப் புரிந்து கொள்வதற்கும் துணை புரிந்து இலக்கணம் உதவுகிறது. இலக்கு கூட்டல் அணம் இலக்கணம். இலக்கு குறிக்கோள், அணம் அழகு. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அவை: ஒன்று. எழுத்து இலக்கணம். இரண்டு. சொல் இலக்கணம். மூன்று. பொருள் இலக்கணம். நான்கு. யாப்பு இலக்கணம். ஐந்து. அணி இலக்கணம். எழுத்துக்களின் இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு என்னும் பன்னிரண்டு பகுதிகளையும் விளங்கக் கூறுவது எழுத்து இலக்கணம் ஆகும். எழுத்துக்களின் வகைகள். மொழிக்கு முதல் காரணமாய் அணுத்திறனின் காரியமாய்த் தோன்றும் ஒலி எழுத்தாகும். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு, ஆய்த எழுத்து ஒன்று. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்று நாற்பத்து ஏழு. தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல்லெழுத்து, இரண்டு சார்பெழுத்து. ஒன்று முதல்லெழுத்து உயிர் பன்னிரண்டு, மெய் பதினெட்டு, மொத்தம் முப்பது. உயிரெழுத்து பன்னிரண்டு, குறில் ஐந்து அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் ஏழு ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மெய்யெழுத்து பதினெட்டு. வல்லினம் ஆறு இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லினம் ஆறு இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையினம் ஆறு இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இள்ளு. இரண்டு சார்பெழுத்து பத்து வகைப்படும். ஒன்று உயிர்மெய், இரண்டு ஆய்தம், மூன்று உயிரளபெடை, நான்கு ஒற்றளபெடை, ஐந்து குற்றியலுகரம், ஆறு குற்றியலிகரம், ஏழு ஐகாரக் குறுக்கம், எட்டு ஔகாரக் குறுக்கம், ஒன்பது மகரக் குறுக்கம், பத்து ஆய்தக் குறுக்கம்.
ஙி, ஞி, வை, ஞௌ, ஞெள ஆகிய எழுத்துக்கள் பேச்சு வழக்கில் அதிகம் பயன்படுவதில்லை. கி, சி, பி, தி, தி, மி ஆகிய எழுத்துக்கள் அன்றாடப் பேச்சு வழக்கில் அதிகம் பயன்படுகின்றன. முதல் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் மொழிக்கு முதன்மை பெற்று விளங்குவதாலும் தனித்து இயங்குவதாலும் இதனை முதல் எழுத்துக்கள் என்கிறோம். உயிரும் உடம்புமாய் முப்பதும் முதலே நன்னூல்.